நாளென் செய்யும் வினைதானென் செய்யும் என்னை நாடி வந்த கோளென் செய்யும் கொடுங்கூற்றென் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடனே. யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், ஜெயகுரு ராயா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் sri kuberuntv நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் அட்சய லக்ன பத்ததி முறையில் ஜாதக ஆய்வினை மேற்கொள்ளப் போகிறோம். இந்த ஜாதக ஆய்வுகள் நீங்கள் பார்க்குறீங்க, உங்களுக்கு பிடித்தமாக இருக்குது அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு கமெண்ட் பாக்ஸில் உங்களுக்கு டேட்டா பொறுத்து, டைமாக பொறுத்து, பிளேஸாக பொறுத்து போடுங்க. இனி வரும் காலங்களில் உங்களுக்கு அந்த ஜாதகத்தை நாங்கள் இலவசமாக வெளியிடுவோம் என்பதை சொல்கிறோம். மற்றபடி கமெண்ட் பாக்ஸில் மட்டும் போட்டால் போதும். டேட்டா பொறுத்து, டைமாக பொறுத்து, பிளேஸாக பொறுத்து, உங்கள் நேம் உள்பட இதில் ஏதாவது ஒன்று மிஸ் ஆனாலும் எங்களால் போட இயலாது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றபடி இந்த நேரத்தில் இந்த அட்சயலக்கண பத்ததி முறையை எனக்கு கற்றுத்தந்த திரு பொதுவுடை மூர்த்தி அவர்களுக்கு இந்நேரம் நான் நன்றியை சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இப்பொழுது நாம் ஒவ்வொரு ஜாதக ஆய்வினை மேற்கொள்ளலாம் வாங்க. இப்பொழுது நாம் ஒரு ஜாதக ஆய்வினை நாம் மேற்கொள்ளப் போகிறோம். இது ஒரு பெண்மணியினுடைய ஜாதகம். ஒரு 2 மாதத்துக்கு முன்பு நம்மிடம் வந்தார்கள். நம்மக்கிட்ட ஜாதகம் பார்த்தாங்க. அவங்க வந்து எப்போ திருமணம் நடக்கும், எப்படி நடக்கும் அப்படின்னு அவங்க பேரண்ட்ஸ் வந்து கேட்டாங்க. அதுக்கு நம்ம என்ன பதில் சொன்னோம் அப்படிங்கிறத பார்க்கலாமே. இவங்க ஒரு பெண்மணி. இவங்க பிறப்பு தேதி அப்படின்னும் போது 10/8/1996 4:32 AM, அதாவது விடியற் காலையில் பிறந்திருக்காங்க. சென்னையில் பிறந்திருக்காங்க. இவங்களுக்கு இப்போது 96 அப்படின்னும் போது ஒரு 4, ஒரு 24, 28 வயசு நடந்துக்கிட்டு இருக்கு. திருமணம் எப்பொழுது நடக்கும் அவங்க கேட்ட கேள்வி. எப்படி நடக்கும், அதாவது இது லவ் மேரேஜ் நடக்குமா இல்லை அரேஞ்ச் மேரேஜ் நடக்குமா? மற்றவங்களுக்கு ஒரு பயம் இருக்கும் இல்லையா? சரி, அவங்க கேட்குற கேள்வியை கேட்டாங்க. இப்போ இந்த டேட்டா பொறுத்து, டைமாக பொறுத்து, பிளேஸாக பொறுத்து இதெல்லாம் போட்டு ஜாதகத்தை ஜென்ரேட் பண்ணி பார்க்கும்போது அட்சய லக்ன பத்ததி முறையில் நம்ம ஆய்வினை மேற்கொள்கிறோம். இப்போது பார்த்தீங்கன்னா சந்திரன், செவ்வாய், சுக்கிரன் மிதுனத்தில், சூரிய பகவான் கடகத்தில், புதன் சிம்மத்தில், ராகு கன்னியில், குரு பகவான் தனுசுவில், சனி கேது உங்களுக்கு மீனத்தில் இருக்காங்க. பிறப்பு லக்னம் என்பது கடக லக்னம்.
இப்பொழுது வயதின் லக்னம் வளரும் லக்னம் என்பது ஏஎல்பி லக்னம் கன்னியாக வருகிறது. இந்த லக்னம் எப்போ இருந்து ஸ்டார்ட் ஆகிருக்குன்னா 25/5/2015 2025 மே மாதம் 25ஆம் தேதி வரைக்கும் இந்த 10 ஆண்டு காலம் இந்த லக்னம் தான் இயங்கும். இந்த லக்னத்தினுடைய அதிபதியான புத பகவான் 12ஆம் இடத்தில் இருக்கார். இருக்கலாமா? இருக்கக்கூடாது. இருந்தாலும் அவர் 12ல் இருக்கார். ஒரு விரைய செலவு காட்டுது, வேற ஒன்றும் இல்லை. மற்றபடி இவர் வெளியூர் வெளிநாடு போய் வேலை பார்க்குறாருன்னு சொன்னால் ஒன்றும் பிரச்சனை வராது. சரி, இவரை பொறுத்தவரையிலையும் திருமணம் அப்படின்னு கேட்டாங்க. இப்போது திருமணம் அப்படின்னு பார்க்கும்பொழுது நம்ம 7ஆம் இடத்தை பார்க்கணும். 7ஆம் இடத்தை அதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான், அதாவது 4க்கும் 7க்கும் ஆதிபத்தியம் பெற்று 7ஆம் இடத்துல, அதாவது ஆதிபத்தியம் பெற்ற குரு பகவான் 4ல் இருக்கார். இருக்கலாமா? இருக்கலாம். 7க்குடையவன் 4ல் இருக்கிறது சிறப்பு. இப்போ 7ஆம் இடத்துல எந்தெந்த கிரகங்கள் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த 5க்கும் 6க்கும் உடைய சனி பகவான் 7ஆம் இடத்துல இருக்கார். பாருங்க, இது 5ஆம் இடம், 5க்குடையவன் 7ல் இருக்கார். அப்போ இந்த பாப்பா, இந்த பெண்ணுக்கு விருப்ப திருமணம் அப்படின்னு ஒரு கான்செப்ட். 5ங்கிறது சந்தோஷம், விருப்பம், மனசுக்கு பிடித்த மணாளன். அப்போ இது வந்து 7ல் உட்காந்துருக்கிறதால விருப்ப திருமணமாக இருக்கும். ஆனால் இவங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் லக்னாதிபதி கன்னி ஏல்பி அதில் ராகு அமர்ந்திருக்கு. ராகு கேது பிடியில் இருக்கிறதால மேரேஜ் வந்து பார்த்துக்கிட்டே இருப்பாங்க, சட்டுப்பட்டுன்னு முடிஞ்சிடும். இழுத்துட்டு போகிற மாதிரி இருக்கும், பார்த்தா எப்போ முடியும் தெரிலன்னு வருத்தப்படுவாங்க. ஆனால் சட்டுப்பட்டுன்னு முடியும். ஆனால் இவங்களுக்கு ஒரு பிரம்மாண்டமான எண்ணம் இருக்கும், பெற்றவங்களுக்கும் இந்த ஜாதகிக்கும். ஏன்னா ராகு ராசியில் இருக்கார், ஒரு பிரம்மாண்ட எண்ணம், நம்ம வந்து நமக்கு இப்படி ஒரு இது வரணும், அப்படி ஒரு கணவர் வரணும், நல்ல அப்படி அவங்க இது இயற்கை தானே. ஸோ இது பொறுத்தவரையிலையும் விருப்ப திருமணம், அதாவது மனசுக்கு பிடித்த மணாளன் கிடைப்பான் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். இப்போ எப்பொழுது திருமணம் நடக்கும்? அடுத்த கேள்வி. இப்போ திருமணத்துக்கான காலமாக இது ஆல்ரெடி லேட்டு. 28ங்கிறது ஒரு பெண்ணு, ஒரு ஆணுக்கு நடக்க வேண்டிய வயசு, இது பெண்ணுக்கே 28 ஆயிடுச்சு. இப்போ பாருங்க, இங்கே என்னென்ன நட்சத்திரம் இயங்கும் அப்படின்னாக்கா, உத்திரம் 2, 3, 4 முடிஞ்சு போய் சித்திரை உத்திரம் அஸ்தமும் முடிஞ்சிடுச்சு.
1 2 3 4 முடிஞ்சிருச்சு. ஸோ உத்திரம் அஸ்தம் சித்திரை போயிட்டுருக்கு. இந்த சித்திரை அப்படின்னு பார்க்கும் பொழுது ரெண்டாம் பாதம் போயிட்டுருக்கு. சித்திரை 1 முடிஞ்சு 2, அது வந்து ஏப்ரல் போன இந்த 2024 ஏப்ரல்ல இருந்து 2025 மே மாதம் வரைக்கும் இந்த சித்திரை ரெண்டாம் பாதம் தான் போகும். இந்த சித்திரை ரெண்டாம் பாதம் அப்படின்னும் பொழுது நவாம்சம் D9 எங்கே போகுதுன்னா, இது சித்திரை 1 சித்திரை 2 D9 நவாம்ச புள்ளி பார்த்தீங்கன்னா இந்த ஏழ்வி லக்னத்திலே விழுகிறது. அப்போது இப்போ இவங்களுக்கு திருமணத்துக்கான காலகட்டம் வந்தாச்சு. இப்பொழுது இந்த ஏப்ரல் மாதம் 2024 அவங்களுக்கு திருமணம் கைகூடும் அப்படின்னு நம்ம சொன்னோம். இது விழா வரையாக சொன்னது ரொம்ப சந்தோஷம். அவங்க ரொம்ப சந்தோஷமாக போனாங்க. இதை பொறுத்தவரையிலையும் ஏழுக்குடையவன் 4ல் இருக்கிறது மிக சிறப்பு. விருப்ப திருமணம் நடக்கும். இந்த 25 2025 மே மாதத்துக்குள்ளே கண்டிப்பாக அந்த பெண்ணுக்கு திருமணம் ஆகிவிடும் என்று உறுதியாக சொன்னோம். நன்றி, வாழ்க வளமுடன்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.